ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து தீபாவளிக்கு முன்னாடியும் தீபாவளி அன்னைக்கும் எடுத்த ஒரு சில கிளிப்பிங்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்கு போய் பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு முன்னாடியே எடுத்த அதுதான். அதாவது முறுக்குக்கு வந்து மாவு அரைக்கிறதுக்காக அதுக்கான ரெடி பண்ணிகிட்ருக்கேன். முறுக்கு மாவுக்கு வந்து உளுந்தும் பாசிப்பருப்பும் வந்து வறுத்து போடணும். ரெண்டுமே வந்து நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துடணும். அப்போ தான் பச்சை வாசம் வராமல் நல்லா வந்து முறுக்கு வந்து சாப்பிடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். முறுக்குக்கு மட்டும் இல்லாமல் அதோட பாசிப்பருப்பு உருண்டைக்கும் கொஞ்சம் பைத்தம்பருப்பு வந்து நான் வறுத்துட்ருக்கேன். அதுவும் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து இந்த போல் மிஷினில் கொடுத்து ரெண்டுமே அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த பாசிப்பருப்பு வந்து எப்படி உருண்டை பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக உருண்டை பண்ணி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த அரைச்சிட்டு வந்த மாவுலேருந்து ஒரு 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே போல் அந்த 2 கப் அளவுக்கு ஜீனி வந்து நல்லா மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். 2 கப்பு எடுத்தாலும் நம்ம பவுடர் பண்ணதுக்கப்புறம் அதனோட குவான்டிட்டி கொஞ்சம் கூட இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு எந்த அளவுக்கு நம்ம பவுடர் பண்ணால் வருதோ அதே அளவுக்கு 2 கப்பு மாவுக்கு 2 கப்பு அந்த பவுடர் பண்ண ஜீனியும் சேர்த்துட்டு அதோட நெய்யை வந்து நல்லா வந்து கொஞ்சம் சூடு பண்ணிடணும். சூடு பண்ணிவிட்டு இந்த பவுடரையும், அதாவது நம்ம அரைச்ச மாவையும் ஜீனியும் நல்லா கலந்து விட்டுடணும். கலந்து விட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதோட நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கேன் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அந்த மாவில் வந்து நம்ம கிளறும் போது சூடாக இருந்தால கொஞ்சம் கையை ஸ்பூனாலேயே அதெல்லாம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்படி உருண்டையாக பிடிச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு உருண்டை வந்து ரெடி ஆகிடும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் வந்து நம்ம அந்த வறுக்கிறதுக்கு தான் நேரம் ஆகும். மற்றபடி நம்ம மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம ஜீனியுமே வந்து நம்ம மிஷினில் கூட அரைச்சிக்கலாம். அது போல் பண்ணி உருண்டையும் வந்து ரெடி பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் வந்து இந்த பலகாரம் செஞ்சேன். அதாவது தேங்காய் பாறை. இது பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் தான் ரொம்ப ஃபெமிலியரான பலகாரம்னு சொல்லலாம். மற்ற இடங்கள்லாம் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. நார்மலாக வந்து நீங்கள் தேங்காய் பர்ஃபின்னு பார்த்தீங்கனாலே நம்ம யூடியூப்லேயே கூட வந்து வெறுமனே தேங்காய் மட்டும் வச்சு தான் பண்ணுறாங்க. பட் வந்து இந்த தேங்காய் பாறைக்கு வந்து ரவாவும் சேர்த்து பண்ணுவாங்க. அதுதான் வந்து இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதனோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா அதிகப்படுத்தி கொடுக்கும். அதோட வந்து இது வந்து குவான்டிட்டியும் நமக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். இப்போ நார்மலாக வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து 4 பேருக்கு பலகாரம் வச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, அப்போ வந்து நம்ம வெறும் தேங்காயிலே மட்டும் போட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு அது வந்து அந்தளவுக்கு நமக்கு குவான்டிட்டி வந்து வராது. இப்போ நம்ம இதில் ரவாவும் சேர்த்து மற்றபடி நம்ம ஜீனி எல்லாமே வந்து சேர்த்து பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் ஒரு 20 நாள் போல் நம்ம கெட்டு போகாமலும் இருக்கும்.
இப்போ வந்து அதுக்கு ஜீனியெல்லாம் பார்த்திங்கனாக்கா நம்ம குலோப் ஜாமுனுக்கு வந்து பண்ணுறக்கூடிய அளவுக்கு தான் பதம். ரவாவை நல்லா வதக்கிட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும். அதே போல் தேங்காவையும் நல்லா வறுத்துட்டு அதையும் நல்லா ஆறின பிறகு மிக்சியில் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு தேவையான அளவுக்கு ஜீனி எடுத்துகிட்டு ஜீனியை வந்து அந்த குலோப் ஜாமுன் பதத்துக்கு பிசு பிசுப்பு வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்க ரவாவையும் அந்த தேங்காவையும் போட்டு நல்லா கலந்து விட்டுகிட்டே வரணும். நம்ம ரவா வறுக்கும் போதே இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு 2 ஏலக்காய் போட்டு நல்லா வாசனைக்காக அது வந்து வறுத்து அதோட வந்து அரைச்சிருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக வந்து நெய், இது வந்து ஆப்ஷனல் தான், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு கெட்டித்தன்மை வந்துடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பிளேட்டில் கொட்டி கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம பீஸ் போட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா தேங்காய் பாறை வந்து நமக்கு ஈஸியாக வந்து ரெடி ஆகிடும். சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு இதை வந்து பிளேட்டில் கொட்டிடுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நான் எடுத்து விடும்போதே தெரியுதா உங்களுக்கு, அந்தளவுக்கு நல்லா கொஞ்சம் ஜீனி வந்து பிசு பிசு தன்மையோடு சேர்த்தாலும் நம்ம கிளறும் போது கொஞ்சம் இறுகி வந்த பிறகு இப்படி பிளேட்டில் கொட்டி நம்ம பீஸ் போட்டோம் அப்படின்னு சொன்னால் தான் நமக்கு வந்து பீஸ் போடுறதுக்கு வரும். இல்லைன்னா கொஞ்சம் கொல கொழப்பாக இருக்கும், அதில் வந்து பீஸ் வராது. அது நம்ம நார்மலாக பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் வச்சு அப்படி சாப்பிடக்கூடிய பதம் தான் வரும். கொஞ்சம் இருக்கிற அளவுக்கு வச்சு கிளறணும் அப்படின்னு சொன்னால் தான் இது போல் கெட்டி தன்மைக்கு வந்து நமக்கு பீஸ் போடுறதுக்கும் வரும். நீங்கள் இந்த ஸ்வீட் வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்களா, இல்லை உங்கள் பக்கங்கள்லாம் இந்த ஸ்வீட் வந்து செய்வாங்களா என்னங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ரீசெண்டாக கூட ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், இது வந்து தேங்காய் பாறை வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கூட போட்டிருந்தாங்க. பட் மற்ற ஊர்கள்லேயும் பண்ணுவாங்களா என்னென்னு தெரில, என்னென்னு நீங்களும் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு பீஸ் வந்து நமக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எடுக்கிறதுக்கு நல்லா வந்து வருது. நல்லா ஆறிடுச்சா அதனால் அழகாக வந்து நமக்கு ஷேப்பாக வந்து சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான், 2 ஸ்வீட் வந்து இப்போ செஞ்சு முடித்தாச்சு. இதுக்கு மேலே பார்த்திங்கனாக்கா நம்ம தீபாவளி அன்னைக்கு செஞ்ச பலகாரம் தான் இதெல்லாம். வடை அப்புறம் வந்து சுழியன் இதெல்லாம் வந்து பண்ணுறது தீபாவளி அன்னைக்கு பண்ணுறது வழக்கம். அது போல் வடையும் வந்து செஞ்சிட்ருக்கேன். சுழியன் பார்த்திங்கன்னா அதுக்கான ப்ரிப்ரேஷன் வேலையெல்லாம் முடித்து அதுக்கான உருண்டையெல்லாமும் உருட்டி வச்சுட்டேன். அடுத்த போல் பார்த்திங்கன்னா வடை போட்டுட்டு சுழியன் போட்டு எடுத்துடலாம். இப்போ வடை வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அது போல் இன்றைக்கி வந்து தீபாவளிக்கு வந்து நான்வெஜ் தான், அதாவது மறுநாள் தான் அமாவாசை அப்படிங்கிறதுனால அன்றைக்கி வந்து நான்வெஜ் வந்து ஒரு சிலர் வாங்குவாங்க, பழக்கம் இருக்கிறவங்க, சிலர் வாங்க மாட்டாங்க. பட் வந்து நான் வாங்கியிருந்தேன். அதே போல் சுழியனும் வந்து போட்டு எடுத்தாச்சு. எல்லாம் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு வழியாக வந்து சாமிக்கு வச்சு படைச்சிடலாம்.
சுழியை மட்டும் பார்த்திங்கனாக்கா இந்த கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் வந்து சொதப்பிட்டேன். அதாவது குக்கரில் வேக வச்சதுனால கொஞ்சம் குழகுழப்பாயிடுச்சு. மற்றபடி ஓரளவுக்கு போட்டு மேனேஜ் பண்ணி ரெடி பண்ணி எல்லாம் சாமி கும்பிட்டாச்சு. ஈவினிங் பார்த்திங்கன்னா சரி பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லி வெடிச்சிட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா பட்டாசு வெரைட்டி பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாதிரி வந்திருக்கு. என்னமோ ஃப்ளாஷு, அது ஃபஸ்ட்டு எரிஞ்சது பார்த்திங்கன்னா கேமராவாம், இது வந்து பீகாக். இது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, அழகாகவும் இருக்குது, வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு நார்மலாக நம்ம புஸ்வானம்லாம் வைக்கிற மாதிரி வச்சுட்டு வர மாதிரி தான் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து ஈமுவாக. இது ஆக்சுவலாக இது வெடித்த பிறகு அந்த லாஸ்ட்டில் அந்த பலூன் ஒன்று வருதுங்க, அப்படியே ஈமு எக்கு மாதிரி. பாருங்கள் பட்டாசு வெடிக்குதுங்களா. அது கொஞ்சம் நேரம் கழித்து அது வெடித்து முடித்த பிறகு அந்த பலூன் வந்து அப்படியே வெளில வருது. அந்த மாதிரி என்னென்னமோ நிறைய வெரைட்டிஸ் தான் இப்போ பட்டாசில் வந்திருக்குது. பாருங்கள், அதில் அந்த எல்லோ கலரில் வருது பார்த்திங்களா பலூனு. அடுத்து வழக்கம் போல் நம்ம மற்ற மற்ற பட்டாசுகள், இது வந்து புஸ்வானமே இப்போ வேறு மாதிரியெல்லாம் வந்திருக்குது. அப்புறம் ஃபேன்சி கிராக்கர்ஸ் கொஞ்சம் அதெல்லாமும் வெடிச்சிட்டு அப்படியே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை வழக்கமான பட்டாசுகள் சங்கு சக்கரம் அதெல்லாம் வச்சு ஒரு வழியாக தீபாவளி வந்து சிறப்பாக முடிஞ்சிச்சு. நீங்களும் இது போல் சிறப்பாக தீபாவளியை வந்து கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.